மனிதனின் விரல்கள் அனைத்தும் சமமில்லை. ஒப்பிட்டு பேசும் அளவிற்கு எல்லா மனிதனும் நல்லவனும் இல்லை. தேவையில்லாதவர்களிடமும் தகுதியில்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். எதிரிகள் தாக்கி தாக்கி தங்கள் வலுவை இழக்கட்டும். நீங்கள் தாங்கி தாங்கி தங்கள் வலுவை பெற்றுக்கொள்ளுங்கள். நெஞ்சத்திலே வலுவிருப்பின் வெற்றி தஞ்சமென்று உறைந்து வந்து நம்மிடம் கொஞ்சுவது உறுதி. பிறருக்கு தேவைப்படும்போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் அவர்களது தேவைகள் தீர்ந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகிறோம். அடுத்தவர் பின் நின்று புறம் பேசாதே, அறிந்து கொள் உன் பின்னாலும் ஒருவர் இருக்கிறார் என்று. நம் கனவுகளை பின்தொடரும் தைரியம் நமக்கிருந்தால் அதை நனவாக்க நம்மால் முடியும். உண்மையை சில சமயங்களில் அடக்கி வைக்க முடியும், ஆனால் ஒதுக்கிவிட முடியாது. வெற்றி என்பது ஒரே நாளில் அடைந்து மறுநாளில் மறைந்து போகிற இலக்கு அல்ல, அது ஒரு தொடர் பயணம். எதுவும் எளிதாக பெற முடியாது. பல வலிகளை தாண்டியும் பல வலிகளை தாங்கியும் கிடைப்பதுதான் வெற்றி. எந்த மரமும் விதைத்தவுடன் வளர்ந்து விடாது. உன் வியர்வை துளிகளை ஊற்றிக்கொண்டே இரு, வெளிவரும் வெற்றியாக. கவலையை உன் காலுக்கு கீழ் கொண்டு வா, தலைக்கு மேல் தூக்கி சுமக்காதே, அது உன் மகிழ்ச்சியை அழித்துவிடும். எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. உங்களைச் சுற்றிலும் இருண்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் உங்களுக்கு தேவை 2 அடி சதுர வெளிச்சம் மட்டுமே. நம்பிக்கையுடன் முதல் அடியை எடுத்து வையுங்கள். சுலபமாக அனைத்தையும் கடந்து செல்வீர்கள். எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகின்றது. எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகின்றது. ரசிக்க பழகு, எல்லாம் அழகாகும். மறக்க பழகு, எல்லாம் மறையும். கடக்கவும் பழகு, இதுவும் கடந்து போகும். நன்றி, வணக்கம்.